Koo Koo T V.
பூஷனோட குடும்பம் ரொம்பவே ஏழ்மையான குடும்பம். அவங்க கிராமத்துல இருக்கிற சாணங்களை சேகரிச்சு சாணத்துல விரட்டி செய்வாங்க.
இங்க வந்து கொஞ்சம் பாருமா, இன்னைக்கு சாணம் கொண்டு வந்திருக்கேன்.
அங்கேயே வச்சிடுங்க, இதோ வரேன். சஞ்சய் இன்னும் வரவே இல்லையே.
எங்க போயிருக்கான்?
அவன் சாணம் எடுக்க லாலாஜியோட மாட்டுக்கொட்டைக்கு போயிருக்கான்.
வந்துருவாம்மா, வந்துருவான்.
ஆனா அவன் போய் ரொம்ப நேரம் ஆச்சுங்க.
அங்க டிவி ஓடிட்டு இருந்திருக்கும், அங்க போய் உட்காந்துருப்பான். இவனுக்கு இந்த டிவி பார்க்கறது கெட்ட பழக்கமா ஆயிடுச்சு.
ஆ, அன்னைக்கும் அவன் ரொம்ப லேட்டா தான் வந்தான். ஏண்டா லேட்டுன்னு கேட்டதுக்கு டிவில நியூஸ் பாத்துக்கிட்டு இருந்தேன்னு சொன்னான்.
ஆ, இந்த நியூஸ் பார்க்கறதுனால அவனுக்கு என்னதான் கிடைக்குதோ தெரியல.
அப்பதான் சஞ்சய் வீட்டுக்கு வந்தான்.
இந்தாங்கம்மா நீங்க கேட்ட சாணம்.
இன்னைக்கு எங்க இருந்த?
வேற எங்க இருப்பேன், அதே இடத்துல தான் டிவியில நியூஸ் கேட்டுட்டு இருந்தேன்.
அதுல உனக்கு என்னடா நன்மை கிடைக்க போகுது?
அம்மா, நியூஸ் கேட்கறதுனால உலகத்துல என்னெல்லாம் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க முடியும்.
அதனால
அதனால விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லதுமா.
இப்படி யோசிச்சுக்கிட்டு தான் உங்க அப்பா உன்னை ஏழாவது வரைக்கும் படிக்க வச்சாரு. ஆனா நீ படிச்ச படிப்புக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு? நாங்க எந்த வேலையை செய்யறோமோ அதை தானே நீயும் செய்வ.
இங்க பாருங்கம்மா, எனக்கும் நல்ல வேலை கிடைச்சா நான் நிச்சயமா செய்வேன்.
அந்த நம்பிக்கையில தான் நாங்களும் வாழ்றோம். நிச்சயம் ஒரு நாள் நீ நல்ல வேலைக்கு போவ, அப்புறம் நிறைய பணம் சம்பாதிப்ப. இந்த கிராமத்து ஜனங்க உன்னை பாராட்டுவாங்கன்னு நினைக்கிறோம்.
இதெல்லாம் நிச்சயமா நடக்கும்மா. இப்ப எனக்கு ரொம்ப பசிக்குது, ரொட்டி இருக்கா?
சரி சரி, போய் கையலம்பிட்டு வா.
பூஷன் குடும்பம் ரொம்பவே ஏழை குடும்பம். ஆனாலும் அவங்க ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஏன்னா அது ஒரு மகிழ்ச்சியான குடும்பம்.
அம்மா, ஒரு நாளைக்கு உங்களுக்கு நான் பட்டு புடவை வாங்கி கொடுப்பேன் பாருங்க.
பெருசா வந்துட்டான் பட்டு புடவை வாங்கி கொடுக்கறானா. இங்க என்னடானா உனக்கு புதுசா ஒரு பேண்ட் கூட வாங்கி கொடுக்க முடியல. இப்ப எனக்கு பட்டு புடவை தான் குறைச்சலா?
அம்மா, நீங்க நிச்சயமா பாருங்களேன், நான் எல்லாத்தையுமே கண்டிப்பா செய்வேன். ஆ, நிச்சயமா பண்ணுவேப்பா. நீ யாரு, என் பிள்ளையாச்சே.
அப்புறம் ஒரு நாள் நடந்த விஷயம். சஞ்சய் லாலாஜியோட மாட்டுக்கொட்டாயில டிவியில நியூஸ் பார்த்துட்டு இருந்தான்.
நம்ம ராஜ்யத்துல ஒரு புது கம்பெனி பிரபலமாகுது, கோபர் கேஸ் தயாரிக்கிற கம்பெனி. இந்த கம்பெனியில சாணத்தால நீங்க கோபர் கேஸை தயார் பண்ண முடியும். அப்புறம் இந்த நேஷனல் கேஸ் மூலமா கரண்ட்டை நீங்க உருவாக்கலாம். இந்த கம்பெனியோட குறிக்கோள் என்னன்னா எல்லா கிராமமும் பிரகாசமா இருக்கணும்னு தான். அடேங்கப்பா, சாணத்துல கரண்டா? முதல் தடவையா கேள்விப்படுறேன்.
சஞ்சய் வழி முழுக்க இத பத்தியே யோசிச்சுட்டு போனான்.
ஒருவேளை நாமளும் சாணம் மூலமா கரண்ட்டை உருவாக்கினா நாம ரொம்ப சீக்கிரமா நிறைய பணத்தை சம்பாதிக்கலாம். நமக்கு லாபம் மேல லாபம் வரும். ஆனா அம்மா அப்பாவுக்கு எப்படி புரிய வைக்கிறது? ஆனாலும் புரிய வச்சுதானே ஆகணும்.
சஞ்சய் தன்னோட வீட்டுக்கு வந்தான்.
அம்மா, அப்பா, எனக்கு ஒரு பெரிய விஷயம் தெரிஞ்சுது. அது என்னப்பா? அது என்னன்னா, சாணத்து மூலமா நாம கரண்ட்டை உண்டாக்கலாம்.
அட நீ ஒன்று. உண்மைதான்ப்பா, நகரத்தில் அப்படி ஒரு கம்பெனி இருக்கு. அங்க ஒரு மிஷினை விற்கிறாங்க. அங்க கோபர் காஸ் மூலமா கரண்டை உருவாக்குறாங்க.
அவங்க நம்மள முட்டாளாக்கிடுவாங்க.
இல்லம்மா, இது விஞ்ஞானம். அப்புறம் இந்த மிஷினை வாங்குறதுக்கு அரசாங்கத்துல லோன் கூட கொடுக்குறாங்கம்மா. அரசாங்கத்தோட குறிக்கோள் என்னன்னா எல்லா கிராமமும் பிரகாசமா இருக்கணும்னு. அதெல்லாம் சரிப்பா, அதுக்கும் நமக்கும் என்னப்பா சம்மந்தம்? அப்பா, நாம இந்த கிராமத்து ஜனங்களுக்கு கோபர் கரண்ட்டை தயாரிச்சு விற்போம். அப்புறம் நிறைய பணத்தை சம்பாதிக்கலாம்.
நிஜமாவே இப்படியெல்லாம் நடக்குமா?
ஆமாம்மா, நிச்சயமா. நாம அந்த நகரத்துக்கு போய் அந்த கம்பெனியில பத்தி என்னன்னு தெரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். அப்ப சரிப்பா, நம்ம மூணு பேரும் நாளைக்கு நகரத்துக்கு போவோம். இதைத்தான் எதிர்பார்த்தேன்.
சஞ்சய் சந்தோஷமா இருந்தான். குறைஞ்சபட்சம் அதாவது அவனோட அம்மா அப்பா கோபர் பிளான்ட்டை பார்க்கறதுக்காகவாவது தயாரா இருந்தாங்க. மறுநாள் அவங்க எல்லாரும் ஒரு கம்பெனிக்கு போனாங்க. அங்க இருக்கிற ஒரு சேல்ஸ்மேன் எல்லா விதமான டெக்னிக்கையும் ரொம்ப நல்லபடியா சொல்லி கொடுத்தாரு.
<laughs> இது ரொம்பவே சுலபம். அதுல நாங்க சாணத்தை கொட்டணும், அவ்வளவுதானே?
ஆமாங்க, நல்லபடியா உங்களுக்கு இந்த பிளான்ட்டை கம்பெனி அமைச்சு கொடுத்துறோம்.
அப்புறம் இந்த மிஷினோட விலை என்ன?
இதோட விலை என்னமோ இருபதாயிரம் ரூபாய். ஆனால் அரசாங்கம் இதை வாங்குறதுக்கு உங்களுக்கு லோன் கொடுக்கும். இதுக்கான மாசம் மாசம் இஎம்ஐயை கட்டினா போதும்.
சஞ்சய் ரொம்ப ஆர்வத்தோட அவனுடைய அம்மா அப்பா பக்கம் பார்த்தான்.
சரிங்க, இந்த மிஷினை நாங்கள் வாங்கிக்கிறோம். இந்த மிஷினை என்னைக்கு நீங்கள் எங்கள் வீட்டில் பொருத்துவீங்க? ரெண்டு மூணு நாளைக்குள்ள சார். சரிங்க.
சேல்ஸ்மேன் பூஷன் கிட்ட அக்ரிமெண்ட்ல சைன் வாங்கினாரு. சஞ்சய் ரொம்ப சந்தோஷமா இருந்தான். அவங்க மூணு பேரும் வீட்டுக்கு வந்தாங்க.
அம்மா தயாராயிடுங்க, உங்களுக்கான பட்டு சாரி சீக்கிரத்தில் வரப்போகுது.
உன் வாயில சர்க்கரையை தான் போடணும் கண்ணா.
நாம கரண்ட்டை உருவாக்கி அதை வித்தோம்னா எவ்வளோ நல்லா இருக்கும்லப்பா. ஆமாங்கப்பா, நாம நல்ல பணமும் சம்பாதிக்கலாம்.
அப்புறம் உன் கல்யாணத்தை நான் ரொம்ப ஆடம்பரமா கோலாகலமா நடத்துவேன்.
அதுக்கு இன்னும் நேரம் இருக்குமா?
மூணு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அப்புறம் ஆர்வமாவும் இருந்தாங்க. மறுநாள் கம்பெனிக்காரங்க அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. அப்புறம் அந்த கம்பெனிக்காரங்க அவங்க இடத்துல கோபர் கிளாஸ் பிளான்ட் போட்டாங்க.
சார், உங்களுடைய கோபர் கேஸ் பிளான்ட் ரெடி ஆயிடுச்சு. இந்த பிளான்ட்ல நீங்க சாணத்தை நிறச்சிக்கிட்டே இருக்கணும். பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் இந்த பட்டனை நீங்க அழுத்தணும். அப்புறம் உங்களுக்கு கரண்ட் வர தொடங்கிடும். சரிங்க, இந்த கரண்ட்டை நாங்கள் எப்படி விற்கிறது? அதுவும் ரொம்ப சுலபந்தான். நீங்கள் இந்த போர்லேருந்து வயர் கனெக்ஷனை ஜனங்களோட வீட்டு வரைக்கும் கொண்டு போகணும். அப்புறம் அவங்க வீட்டில் கரண்ட் வர தொடங்கிடும். அடேங்கப்பா.
அன்னையில இருந்து பூஷனும் அவங்க குடும்பத்தாரும் தினமும் கோபர் கேஸ் பிளான்ட்ல சாணத்தை கொண்டு வந்து போட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த பிளான்ட் டேங்க் நிறைஞ்சிடுச்சு. இப்போ அவங்க பதினஞ்சு நாள் வரைக்கும் காத்துட்டு இருக்கணும். பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் சஞ்சய் தன்னோட வீட்டில் கோபர் கேஸ் கரண்ட் கனெக்ஷனை பொருத்தினாங்க.
அப்பா, நீங்க அந்த பட்டனை கொஞ்சம் அழுத்துங்க. சரிப்பா.
பூஷன் அந்த பட்டனை அழுத்துனதுமே அவங்க வீட்ல இருந்த மெயின் பல்ப் எரிஞ்சுது.
கரண்ட் வந்துருச்சு, கரண்ட் வந்துருச்சு.
இது உண்மையிலேயே ரொம்ப அற்புதம் தான். அற்புதம் மட்டுமா, இது ஒரு விஞ்ஞானம். இப்போ கிராமத்து ஜனங்க கிட்ட கரண்ட்டை விற்கணும்.
அப்பாவும் பிள்ளையும் கிராமத்துல அனௌன்ஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க.
கேளுங்க கேளுங்க கேளுங்க, நாங்க எங்க வீட்டுல கோபர் கேஸ் பிளான்ட்டை போட்டிருக்கோம். இந்த பிளான்ட் மூலமா குறைவான பணத்துல கரண்ட் உருவாகுது. யாருக்காவது மலிவான கரண்ட் வேணும்னா அவங்க எங்க வீட்டுக்கு வந்து கனெக்ஷனை வாங்கிக்கலாம். கேளுங்க கேளுங்க கேளுங்க.
கோபர் கரண்ட்டை பத்தின விஷயம் கிராமத்துல தீய போல பரவுச்சு.
ப்ரோ, எனக்கு கம்மியான விலையில கரண்ட் வேணும். ஆமா, எனக்கும் தான். லோடு இழுக்குன்ற பிரச்சனையும் இருக்காது, அதிகமான பில்லு கொடுக்க வேண்டிய அவசியமும் இருக்காது. ரொம்பவே சரி.
அப்புறம் பூஷனோட வீட்டுக்கு வெளியில கிராமத்து ஜனங்க கூட்டமா நின்னாங்க.
உண்மையிலேயே சாணத்துல கரண்டை உருவாக்க முடியுமா பூஷணனே? ஆமா ஆமா, நிச்சயமா. நம்பிக்கை இல்லைன்னா நீங்களே எங்க வீட்டுக்குள்ள வந்து பாருங்க.
வீட்டுக்குள்ள எரியிற லைட் அப்புறம் ஓடுற ஃபேனை பார்த்துட்டு கிராமத்து ஜனங்கக்குள்ள நம்பிக்கை வந்துடுச்சு.
எப்பா, என் வீட்லயும் ஒரு கனெக்ஷனை கொடுப்பா. எனக்கும் தான். நிச்சயமா எல்லார் வீட்டுக்கும் கொடுத்துடலாம்.
சஞ்சய் கிராமத்து ஜனங்க கிட்ட பணத்தை வாங்கினான். அப்புறம் அவங்களுக்கு ரசீதும் கொடுத்தான். அப்புறம் ஒருத்தர் ஒருத்தரா எல்லாருடைய வீட்லயும் கோபர் கேஸ் கரண்டோட கனெக்ஷனை பொருத்தினாங்க. மலிவான விலையில கரண்ட்டை வாங்கி கிராமத்து ஜனங்க சந்தோஷமா இருந்தாங்க. அப்புறம் பணத்தை சம்பாதிச்சு பூஷனோட குடும்பமும் சந்தோஷமா இருந்தது.
<laughs> என் வாழ்க்கை முழுக்க இவ்வளவு பணத்தை நான் பார்த்ததே இல்ல.
ஆமா, நானும் தான். அப்புறம் இதெல்லாமே உன்னால தான் சஞ்சய் நடந்தது. நீ எப்போ பார்த்தாலும் நியூஸ் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன்ட்டு உன்னை நாங்கள் திட்டிகிட்டே இருப்போம். ஆனால் இன்னைக்கு அந்த நியூஸ்னால தான் நம்ம வாழ்க்கையே மேன்மை அடைஞ்சிடுச்சு.
நான் வாழ்நாள் முழுக்க எப்பவும் வரட்டி தட்டி தான் விற்க போறேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். <laughs> ஆனா என்னோட செல்லம் என் வாழ்க்கையே மாத்திடுச்சு.
சஞ்சயோட அம்மா அப்பாவுக்கு தான் பையனை நினைச்சு ரொம்ப பெருமை. மெல்ல மெல்ல சஞ்சய் அவங்க வீட்டு நிலைமையையே அப்படியே மாத்திட்டான். அவங்களுடைய வீடு பெருசாயிடுச்சு. வீட்டுக்குள்ள தேவையான அத்தனை பொருட்களும் வந்துடுச்சு. ஃப்ரிட்ஜ், டிவி, சோஃபா எல்லாமே.
இந்தாங்கம்மா உங்களுடைய பட்டுப்புடவை.
<laughs> அடேங்கப்பா, இது ரொம்ப அழகா இருக்கு. நான் நினைச்சு கூட பார்க்கல என் வாழ்க்கையில இப்படி ஒரு பட்டுப்புடவைய கட்டுவேன்னு.
இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம கோபர் கேஸ் கரண்ட் தாம்மா. நிச்சயமா. அப்புறம் சஞ்சய், எந்த ஒரு வேலையும் சின்ன வேலை கிடையாதுன்னு நீ நிரூபிச்சு காட்டிட்ட. முதல்ல ஜனங்க சாணத்தை சேர்க்கிற நம்மளை பார்த்து இளகாரமா நினைச்சாங்க. இப்போ அதே ஜனங்க நமக்கு மரியாதை கொடுக்கறாங்க. ஏன்னா அதே சாணத்துல நாம கரண்ட்டை உருவாக்கி ஜனங்களுக்கு விற்கிறோம் இல்லையா? உன்னை நினைச்சு எனக்கு பெருமையா இருக்க கண்ணா.
சஞ்சயோட அப்பா அவனை கட்டி அணைச்சுக்கிட்டாரு. இப்ப அவர் ரொம்ப பெருமையா கிராமத்துக்குள்ள வலம் வந்தாரு.